வணக்கம், Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி நிறைய நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காம்போவில் தீபாவளி ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். இதில் பார்க்குற எல்லா காம்போவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Booking number seven eight four five six seven seven two six three. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை. Google Pay, Paytm, bank transaction மூலிமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, நல்லா கிராண்ட் லுக்கில் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்கு, என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்வே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ரெண்டு டைப்ல யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒன் கிராம் ஃபார்மிங்ல கிடைச்சிரும். இதில் நீங்க எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். புதுசாக பார்க்குறவங்களுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு கமெண்ட் பிக்கரில் ரேண்டமாக ஒருத்தவங்க சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். எல்லாருக்குமே கிவ்வே வந்து நம்ம சென்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா கிவ்வேவுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாருமே அதனால பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த கிவ்வே கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். இது சேல்ஸுக்குமே இருக்கு. டூ எயிட்டி ருபீஸ் வரும். நெக்ஸ்ட் நீங்கள் இதை அப்படியே பேக் சைடில் டர்ன் பண்ணீங்கன்னாக்கா இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு யூசேஜில் இந்த நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டு மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல் இது. இந்த இயரிங்ஸ் உங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி முடியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்குறோம். ரெண்டு யூசேஜில் அழகாக போட்டுக்கலாம். ரெண்டு மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த கிவ்வே கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கிற மாதிரி ஒரு காம்போ போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டாலர் வந்து இந்த மாதிரி அன்னம் பேட்டர்னில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கில் கிடச்சிரும். செயினுமே பார்த்தீங்கன்னா தங்கத்தில் இருக்கிற சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயினும் கிடச்சிரும். பேக் சைட் ஃபினிஷிங் இப்படி இருக்கும். நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். ஆரம் போட்ட மாதிரி நல்லா நிறைஞ்சிருக்கும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ட் செயின் போட்டிருக்கோம். இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு பீகாக் இருக்கிற மாதிரி டாலர் போட்டிருக்கோம். டாலரில் க ஒரு கண்ணில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபி ஸ்டோன் இருக்கிற மாதிரி இருக்கும். எண்டில் இந்த மாதிரி ஒரு திலகம் ஷேப்பில் கிடச்சிரும். செயினுமே பார்த்தீங்கன்னாக்கா கோல்டில் இருக்கிற ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல்லே கொடுத்துருக்கோம். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் இது. இதுக்கு மேட்ச் பண்ணியிருக்கோம். இயரிங்ஸ் கேரளா பேட்டர்ன் ஜிம்கி. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அழகான வங்கி ரிங்கும் கொடுத்துருக்கோம். அட்ஜஸ்டபிள், இது எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான காம்போ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட உங்களுக்கு இருக்கும். நம்ம ஆஃபரில் தீபாவளிக்காக ஸ்பெஷலாக த்ரீ தௌசண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இதோட price three thousand free shipping. Free shipping பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஃப்ரீ ஷிப்பிங் புக் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காம்போ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு எல்லாமே செட்டாக இதில் உங்களுக்கு கிடச்சிரும். பார்க்குறது ஒரு அழகான ஒரு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. உங்களுடைய கைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க முடியும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் காம்போ பார்க்குறோம். இது எல்லாமே நீங்கள் திரும்பவும் ரீபாலிஷும் பண்ணிக்க முடியும். திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷும் பண்ணிக்க முடியும். இது வேணும்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேரளா பேட்டர்னில் அரும்பு மாடலில் நெக் ஆரம், நெக்லஸ், இயரிங்ஸ், ரிங்கு, மாட்டல் வர மாதிரி ஒரு காம்போவில் கொடுத்துருக்கோம். ஆரத்தோட ஆரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் கூட கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு கட் ஒர்க் வச்சு இதில் கிடச்சிரும். நல்லாவே நெருங்க இருக்கும். ஃபினிஷிங் வந்து கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதோட பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நல்லா ஒரு கிராண்டாக இருக்கும். நெக்லஸும் அதுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். காம்போலேயே உங்களுக்கு கிடச்சிரும். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துடும். நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ரிங்கு, அப்புறம் மாட்டல்
பேக் சைடில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ட்ராப்ஸ் வர மாதிரி ஆட்டமில் கொடுத்துருக்கோம். இது நல்லாவே ஹேங் ஆகும். பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு மாடல் இது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதோட price two thousand free shipping வரும். Two thousand rupees free shipping.
இது ஒரு அழகான ஐம்பொன்னில் ஒரு காம்போ பார்க்குறோம். அன்னம் போட்டிருக்கோம். கீழே ட்ராப்ஸில் வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் கிடச்சிரும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு அதில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதே சேம் மாடலே உங்களுக்கு நெக்லஸும் கிடச்சிரும். இல்லை மிடில் ஹாரமாவும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செயின் வந்து ஃபுல்லாகவே ரெண்டுமே ஹார்ட் பேட்டர்ன் செயினில் மேட்ச் பண்ணியிருக்கோம். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு இயரிங்ஸ் கிடச்சிரும் உங்களுக்கு ஐம்பொன்னில். எல்லாமே செட்டாக அப்படியே ஃபுல்லாக ஐம்பொன் தான் இது. லீ ரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் ஒரு ரிங் ரேண்டமான சைஸில் கிடச்சிரும். ஃபுல்லாகவே ரூபி ஒயிட் ஸ்டோன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்லேயே மாடல் வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாடலுக்கு இந்த இந்த காம்போக்கு இந்த மாதிரி மாடல் கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லையும் கொடுத்துருக்கோம் இந்த காம்போ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். சூப்பராக இருக்கும் இந்த மாடல். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ரீபாலிஷும் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் யூஸ் தான் பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷும் பண்ணிக்க முடியும்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃபுல்லாக ஒரு ஐம்பொன் காம்போ பார்க்குறோம். இதில் லாங்காக ஒரு மாங்காய் ஆரம் கிடச்சிரும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பெருசாக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸு கோல்டுக்கு வைக்கிறது தான். பார்க்கும்போது ஷைனிங் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். டாலர் வந்து இந்த அளவு உங்களுக்கு டாலர் கிடச்சிரும். இது வந்து உருவங்கள் எதுவும் கிடையாது. ஜென்ரலான ஒரு பேட்டர்னை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ட்ராப்ஸில் ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்துடும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெக்லஸ் கொடுத்துருக்கோம். இது மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நெக்லஸ் மாதிரியும் நீங்கள் ஏற்றி இறக்கி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இயரிங்ஸ் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு மாடலில் கோல்டு இருக்கிற மாடல்லே உங்களுக்கு கிடச்சிரும். ஃபுல் ஒயிட் வந்து எல்லாருக்குமே ஃபேவரேட்டாக இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே அது எல்லா சாரீ எல்லாத்துக்குமே இது ட்ரெடிஷ்னல் லுக் எல்லாத்துக்குமே இது வந்து மேட்சிங்காக இருக்கும். ஃபுல் ஒயிட்டு மாட்டல் வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி போ போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கும் ஃபுல் ஒயிட்லேயே மாட்டல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வங்கி ரிங்கும் ஃபுல் ஒயிட்லேயே கொடுத்துருக்கோம். அட்ஜஸ்டபிள் இது. எல்லாருடைய விரலுக்குமே ஏற்றி இறக்கி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். ஃபுல்லாமே ஒயிட்லேயே ஒயிட் ஸ்டோன்ஸ் வரா மாதிரி இந்த ஐம்பொன் காம்போ இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி ரீபாலிஷும் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு த்ரீ இயர்ஸ் மேலே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுத்துருக்கோம். Two thousand hundred free shipping. இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்க முடியும். பெஸ்ட்டான ஆஃபரில் கொடுத்துருக்கோம். புக் பண்ணிக்கோங்க.
லாஸ்ட் வீடியோவில் கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். தீபாவளி ஸ்பெஷல் நியூ அரைவல் கலெக்ஷனோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம்.
வீடியோவோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணிப்போம். Nine get YouTube comments start பண்ணிக்கலாம். கிவ்அவே வின்னர் பார்த்தீங்கன்னா Balamurugan B G S, like number fifteen, like unique unique collection கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸை எங்களுக்கு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்வே நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் தமிழ்நாடுனா சிக்ஸ்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்னா எயிட்டி ருபீஸ் நீங்கள் பே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கிஃப்ட்டை வந்து நீங்கள் ஒன் வீக்குள்ளே ரிசீவ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த தீபாவளிக்காக பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். கூடவே ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே நம்ம இயரிங்ஸ், ரிங் ஏதாவது கண்டிப்பாக ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டோடுமே எந்த காம்போ போ வாங்குறாங்களோ அந்த காம்போவோடய நம்ம கொடுத்துட்றோம். ஸோ எல்லா கலெக்ஷனும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காம்போவில் தான் போட்டிருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share, and subscribe to Sri Jothi Fashion Jewels.